டாக்டரே அன்னைக்கு ஹோட்டல்ல உங்ககிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுனாங்க, அவங்க இங்கதான் கோயில்ல இருக்காங்க. சிந்து அவங்க ரெண்டு பேரையும் தப்பிக்க விட்டுறா, நீ அவங்கள ஃபாலோ பண்ணு, நான் கோயிலுக்கு வரேன். அன்னபூர்ணியும் சிந்துவும் நின்னு யார பாத்துக்கிட்டு இருக்காங்க? ஐயோ சிந்து இவங்கள பாத்துட்டாலே, இவங்க மட்டும் சிந்து கிட்ட மாட்டிக்கிட்டா அவ்வளவுதான். சொல்லுங்க மேடம். டேய் உங்களை சிவாவோட ஒய்ஃப் பாத்துட்டா, முதல்ல இந்த கோயில்ல இருந்து வெளியே போங்க, அவகிட்ட சிக்கிடாதீங்க. டேய் விடுடா, டேய் எல்லாரும் வாங்கடா, புடிங்கடா இவங்கள. மாப்பிள்ள இவங்க யாரு? இவங்கதான் மாமா என்கிட்ட பணத்தை வாங்கி டூப்ளிகேட் எக்யூப்மெண்ட்ஸ கொடுத்தவங்க. முதல்ல டிஎஸ்பி சஞ்சய்க்கு போன் பண்ணுங்க. இவ்ளோ பெரிய ஸ்கேம் பண்ணிருக்கீங்க, கண்டிப்பா இதுல நீங்க ரெண்டு பேர் மட்டும் இன்வால்வ் ஆயிருக்க மாட்டீங்க. உங்களுக்கு பின்னாடி யார் இருக்கா சொல்லுங்க. சிவா நீ சொன்ன ஒரே வார்த்தைக்காக சிந்து பயப்படாம அவங்கள புடிச்சிட்டாப்பா. இவங்களால டாக்டர் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இவங்க பண்ண திருட்டு வேலைனால அந்த ஸ்னேகா டாக்டரை எவ்வளவு பாடுபடுத்தினா. இந்த ஒரு விஷயத்தை வச்சுதானே அவ டாக்டரை அடிமை மாதிரி நடத்திட்டு இருந்தா. இனிமேல் அவளால டாக்டரை அவ ஹாஸ்பிட்டல்ல தான் வேலை செய்யணும்னு கட்டாயப்படுத்தவே முடியாது. நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் படி சிவா அந்த ஸ்கேம பண்ணல, அதை பண்ணது வேற யாரோ. இவங்க ரெண்டு பேரும் தான் உங்க ஹாஸ்பிட்டல்ல எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கினதுல ஸ்கேம் பண்ணிருக்காங்க. இவங்களுக்கு பின்னாடி யாரோ ஒரு பெரிய ஆள் இருக்காங்க. அது யாரு? அது யாருங்கிறத இவங்களே கொஞ்ச நேரத்துல சொல்லுவாங்க. ஐயோ இவங்க பயத்துல நம்ம பேரை சொல்லிடுவானுங்களோ. வாங்கினடி பத்தாதா? சொல்லுங்கடா யாரு? இல்ல சார், யார் சொல்லியும் பண்ணல, நாங்களே தான் பண்ணோம். அப்ப அந்த பணம் எல்லாம் எங்க? அந்த பணம் எங்க கிட்ட இல்ல சார், எல்லாமே செலவாயிடுச்சு.